அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூத்த குடிமக்களுக்கான ஒரு சிறந்த திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த திட்டத்திற்கான வட்டி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தின் நன்மைகள் என்ன, இதெல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் சென்ட்ரல் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட் சம்மந்தமான ஆல் அப்டேட்ஸ் போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் pension சம்மந்தப்பட்ட முக்கியமான அப்டேட்ஸும் இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, நமது தபால் நிலையங்களில் மூத்த குடிமக்களுக்கான பல்வேறு சேமிப்பு திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் தபால் நிலையத்தில் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தில் அஞ்சு லட்சம் ரூபாய் முதலீடு செய்பவருக்கு மாதந்தோறும் எவ்வளவு தொகை வட்டியாக கிடைக்கும் என்பது குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே நமது வங்கிகளும் தபால் நிலையங்களும் மூத்த குடிமக்களுக்கு கூடுதல் வட்டி விகிதங்களுடன் சேமிப்பு திட்டங்களை வந்து வழங்கிட்டு வராங்க. அப்படி நமது தபால் நிலையங்களில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு திட்டம் தான் வந்து இந்த மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம். ஸோ இதில் ஒரு முறை முதலீடு செய்துவிட்டால் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வந்து வட்டித்தொகை உங்களது கணக்கில் வந்து சேரும். மூத்த குடிமக்கள் திட்டத்தை பொறுத்தவரை அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வட்டி வருவாய் வழங்குவதற்காக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் இது. இந்த திட்டத்தில் தற்போதைய ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வட்டி எவ்வளவுன்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி வந்து வழங்கப்படுகிறது. அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் தொடங்கி அதிகபட்சமாக முப்பது லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்ய முடியும். அறுபது வயதிற்கு மேற்பட்ட நபர்கள், அரசு பணியில் ஓய்வு பெற்றவர்களில் ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள், அதாவது ஓய்வு பெற்ற பாதுகாப்புத்துறை ஊழியர்களின் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் இதில் முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தை பொறுத்தவரை மார்ச் முப்பத்தி ஒன்று, ஜூன் முப்பது, செப்டம்பர் முப்பது, டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் வட்டி கணக்கீடு செய்யப்பட்டு கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இதில் முதிர்வு காலம் வந்து ஐந்து ஆண்டுகள் ஆகும். முதிர்வு காலத்தை தாண்டி கூடுதலாக மூன்று ஆண்டுகளுக்கு கூட இந்த திட்டத்தை நாம் வந்து நீட்டித்து கொள்ள முடியும். இந்த திட்டத்தை எட்டு புள்ளி ரெண்டு வட்டி வீதத்தில் கிடைக்கிறது. அந்த வகையில் அஞ்சு லட்சம் ரூபாய் முதலீடு செய்பவருக்கு ஒவ்வொரு காலாண்டிற்கும் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து வட்டியாக கிடைக்கும். ஓர் ஆண்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா நான்கு முறை. ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் வந்து வட்டியாக கிடைக்கும் என இவர்களுக்கு முதிர்வு தொகையாக ஏழு லட்சத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து கிடைக்கும். ஸோ பத்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்பவருக்கு ஒவ்வொரு காலாண்டிற்கும் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாயும், ஒரு ஆண்டிற்கு எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயும், முதிர்வு தொகையாக பதினாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கிடைக்கிறது. பதினைந்து லட்சம் ரூபாய் வந்து இந்த திட்டத்தில் முதலீடு செய்பவருக்கு ஒவ்வொரு காலாண்டிற்கும் முப்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வட்டியாக கிடைக்கும். ஓராண்டிற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து வட்டியாக கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக முதிர்வு தொகை வந்து இருபத்தோரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாயாக கடைசியில் வந்து கிடைக்கும். இருபது லட்சம் ரூபாய் முதலீடு செய்பவருக்கு ஒவ்வொரு காலாண்டிற்கும் நாற்பத்தி ஓராயிரம் ரூபாயையும், ஒரு ஆண்டில் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ரூபாயும் வட்டியாக கிடைக்கும். முதிர்வு காலத்தில் இருபத்தெட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயாக வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூத்த குடிமக்களுக்கான திட்டம் வந்து மிகவும் வரவேற்கக்கூடியது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, நமது தபால் நிலையங்களில் மூத்த குடிமக்களுக்கு